அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு GK Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. நல்ல ஒரு ரோட் பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த இடத்த பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸ் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. WhatsApp group link, channel link, Insta லிங்க்கும் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். அதுலேயும் ஆட் ஆகிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அதுலேயும் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ இந்த இடத்த பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த இடம் வந்து திருப்பூர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. குண்டடம் ஏரியாவில் ரோட் பேஸ்லேயே வந்து அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் 2 கிணறு, 2 Eb connection இருக்குது. 30 தென்னை மரங்கள் பக்கம் வச்சுருக்காங்க. அது போக PAP வாய்க்கால் பாசனமும் இருக்குது. மொத்தமாக 6 ஏக்கர் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஏக்கரோட விலை 37 லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வீடியோலேயே கொடுத்துருக்குறேன். அந்த நம்பரை கூப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான தகவல்கள் எல்லாமே தருவாங்க. எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.